தமிழ் சினிமாவின் தொடக்க காலத்தில் இசை மேதை என்றும் சங்கீத சக்கரவர்த்தி என்றும் போற்றப்பட்ட ஜி ஆர் என்று சுருக்கமாக அழைக்கப்பட்ட ஜி ராமநாதன் அவர்கள் தமிழ் சினிமா பேசும் படக்காலத்தை கடந்து வரும் பொழுது திரை இசையில் சினிமாவை வளர்த்த இசையமைப்பாளர்களின் பிதாமகனாக கொண்டாடப்பட்டார். திருச்சி மாவட்டம் பிச்சாண்டார் கோவில் என்னும் ஊரில் பிறந்த ஜி ராமநாதன் அவர்கள் பெரிய அளவில் படிக்காவிட்டாலும் இசை ஞானத்தை இளமையிலே வளர்த்து கொண்டதன் விளைவு பதினெட்டாவது வயதில் பாரத கானா சபா நாடகக் குழுவில் ஆர்மோனிய வாசிப்பாளராக நுழைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு காலவரிசி என்ற திரைப்படத்தில் இசைக்கருவியை இசைத்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஏழிசை ஏந்தல் எம் கே தியாகராஜ பாகவதர் அவர்கள் தயாரித்து நடித்த சத்தியசீலன் படத்தில் இசை அமைப்பாளராக அறிமுகமானார். பிறகு ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி திரைப்படத்தில் சன்னியாசியாக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு வெளியாகி மூன்று தீபாவளியை கண்ட மாபெரும் வெற்றி படமான ஹரிதாஸ் திரைப்படத்தில் மன்மத லீலையை வென்றார் உண்டோ என்ற பாடலுக்கு இசையமைத்து தமிழ் திரைப்படங்களில் சூப்பர் ஹிட் பாடல்களின் தலைமகனாக விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தமிழ் சினிமாவில் கதாநாயக பிரம்மாக்களான மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஆகியோரின் படங்களுக்கு இசையமைத்து வெற்றிப்பட இசையமைப்பாளராக வலம் வந்தவர். நாற்பத்தி எட்டு படங்களுக்கு இசையமைத்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு புதுயுகம் என்னும் திரைப்படத்தினை தயாரித்தும் இருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு அருணகிரிநாதர் என்னும் திரைப்படத்திற்கு இசையமைத்த பொழுதே மாரடைப்பால் இறந்தார். தமிழ் சினிமாவின் தலை சிறந்த இசையமைப்பாளரான ஜி ராமநாதன் அவர்களை பின்தொடர்ந்துதான் பல இசையமைப்பாளர்கள் வந்தார்கள், வென்றார்கள். இசை உள்ளவரை ஜி ராமநாதன் அவர்களின் பாடலும் புகழும் நிலைத்திருக்கும்.